எப்போதும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குகிறது என்றால் திமுகவினர் பெருத்த மகிழ்ச்சியில் இருப்பார்கள். எப்படியும் போராட்டம், வெளிநடப்பு, ஊடக சந்திப்பு என நடத்தலாம் என கணக்கு போட்டிருப்பார்கள். ஆனால் இவை அனைத்தையும் தலைகீழாக மாற்றியிருக்கிறது முதல்வர் கொடுத்த ஒரே பேட்டி. சென்னை கண்ணகி நகரில் மாண்டிசோரி மழலையர் வகுப்புகளை பார்வையிட்டு முதல்வர் stalin ஆய்வு செய்தார். இதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் stalin இடம் டெல்டா பகுதிகளுக்கு அதிக கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது, அரசால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு அவர் மழை வருதோ இல்லையோ தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன, உரிய பணிகளை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் திமுக எம்பிக்களின் செயல்பாடுகள் குறித்த கேள்விக்கு ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து என்ன பேச வேண்டும் என்று தீர்மானமே போட்டிருக்கிறோம், அதை வலியுறுத்தி பேச வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்கிறேன் என கூறினார். தொடர்ந்து adani விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். adani தமிழ்நாட்டிற்கு வந்து சந்தித்ததாக சொல்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அங்கிருந்து ஆவேசமாக கிளம்பிய stalin மீண்டும் வந்து துறையின் அமைச்சரே சொல்லியிருக்கிறார், நீங்கள் ட்விஸ்ட் செய்யாதீர்கள் என்றார். அதற்கு பத்திரிகையாளர் பாமக நிறுவனர் ராமதாஸ் adani தமிழ்நாட்டில் யாரை வந்து சந்தித்தார் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறாரே என கேட்க, அவருக்கு வேறு வேலை இல்லை, அவர் தினமும் ஒரு அறிக்கை கொடுப்பார், அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஓகே என கோபமாக பதிலளித்தார். இங்குதான் இப்போது தமிழ்நாட்டில் விமர்சனம் கொழுந்து விட்டு எரிகிறது. தமிழ்நாட்டில் ஒரு மூத்த தலைவரை இப்படியா பேசுவது என பலரும் கேள்வி எழுப்ப, இது ஒரு புறம் இருக்க நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கும் நிலையில் இந்த விஷயத்தை மையமாக வைத்து திமுகவிற்கு எதிராக பெரிய பின்விளைவுகள் இருக்குமோ என மிரண்டிருக்கிறதாம் திமுக தலைமை. நாடாளுமன்றத்தில் adani விஷயம் வெளிவந்தால் அது திமுக தலையில்தான் விடியும். இப்போது முதல்வர் stalin உம் பத்திரிகையாளர் சந்திப்பில் வாயை கொடுக்க பலரும் அப்படி என்னதான் adani stalin விஷயம் என நோண்டத் தொடங்கி இருப்பதால் சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டது திமுக. மொத்தத்தில் எப்போதும் adani அம்பானி என திமுக தான் பாஜகவை விமர்சனம் செய்யும் பிரம்மாஸ்திரமாக வைத்திருக்கும். இப்போது அதுவே திமுகவிற்கு எதிராக திரும்பியிருப்பது stalin ஐ மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுக தலைவர்களையும் தலைகீழாக புரட்டி போட்டிருக்கிறது. இனி adani என திமுக வாயை திறந்தாலே கதை முடிந்துவிடும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். இது ஒரு புறம் என்றால் நாடாளுமன்றத்தில் adani விஷயத்தை congress எழுப்பினால் அது திமுகவிற்கு பெரும் பின்னடைவாக அமையும் என்பதால் அது குறித்த விவாதத்தில் கலந்து கொள்ளாமல் திமுக வெளியேறும் என்றே கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.